இது வரைக்கும் இந்த ஜமால ராஜபாட்டு கட்டாத ஒரே ஆளு நான் தான். இவர் தான் எங்க கூத்து வாத்தியார் தாங்கள் தாண்டவம்.
யோ கும்பிட்டுங்கய்யா.
இங்க இருக்கிற கூத்துக்காரன் பூரா ஒன்று ரெண்டு நாடகம் தான் போடுவான். ஆனா எங்க வாத்தியாரு வள்ளி திருமணம், ஹரிச்சந்திர புராணம், கற்பகவள்ளி, ராமாயணம், மகாபாரதம், ஏன் பாரத போற பதினெட்டாவது நாள் சண்டை வரைக்கும் பிரிச்சு பிரிச்சு ஆடுற ஒரே திறமசாலி. ஆசைப்பாட்டு கட்டினா கம்பீரம், பொம்பளை வேஷம் கட்டினா நளினம்னு இந்த சுத்து வட்டாரத்திலே வேற எவனுக்கும் வராது. ஒரு நாள் நானும் அவர் மாதிரி ஊரே கொண்டாடுற பெரிய ஆட்டக்காரனா வரணும். இவர் பங்கு பாண்டி, தாண்டவண்ண கிருஷ்ணன்னா இவர் தான் அர்ஜுனன், அவர் சந்திரமதின்னா இவர் தான் ஹரிச்சந்திரன். எங்க ஜமாவோட சிம்.